வணக்கம் அன்பு நண்பர்களே, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது LeoTech Tamil. நான் உங்க முரளிதரன். ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நம்மளுடைய LeoTech Tamil YouTube சேனல்ல அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய யூனிக் ஃபீச்சர்ஸை பத்தியும், அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய இந்த எல்எஃப் கேஸை எப்படி நம்ம ரீஅரேஞ்ச் பண்றது, அதாவது ஃபில்டர், சார்ட், ஹைட் இதெல்லாம் எப்படி பண்றது அதை பத்தியும், குளோபல் ஹாட்கீக்கும் இண்டிவிஜுவல் ஹாட்கீக்கும் உள்ள வித்தியாசத்தை பத்தியும் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒருவேளை நீங்க இன்னும் அந்த வீடியோலாம் பார்க்காம இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த வீடியோவே பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல enable typing in all the applications, enable typing in that application alone, இந்த ரெண்டு ஆப்ஷனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத பத்தி தான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தேவையான ஒரே ஒரு எல்எஃப்கே மட்டும் நான் இந்த இடத்துல வச்சுட்டு மீதி எல்எஃப்கே எல்லாம் நான் வந்துட்டு ஹைட் பண்ணி வச்சிருக்கேன். அதனாலதான் உங்களுக்கு இந்த இடத்துல இப்படி காட்டுது. ஃப்ரெண்ட்ஸ், அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேர்ல டிஃபால்ட்டா வந்துட்டு enable typing in all the applications இந்த ஆப்ஷன் தான் வந்துட்டு செலக்ட் ஆயிருக்கும். Enable typing in all the applications அப்படின்ற இந்த ஆப்ஷனை எனபிள் பண்ணிட்டு அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேரை ஆன் பண்ணி நம்ம டைப் பண்ணும் பொழுது நம்மளுடைய கம்ப்யூட்டர்ல இருக்கக்கூடிய அத்தனை அப்ளிகேஷன்ஸ்லயுமே நம்மளால தமிழ்ல டைப் பண்ணிக்கிற முடியும். Enable typing in all the applications அப்படின்ற இந்த ஆப்ஷன்ல கிளிக் பண்ணிட்டு நம்ம அழகி பிளஸ் பிளஸ்ல இருக்கக்கூடிய எல்எஃப்கேவை ஆன் ஆஃப் பண்ணும் பொழுது நமக்கு சிஸ்டம் ட்ரேல இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எல்லோ கலர்ல வந்துட்டு ஐகான் காட்டும். உங்கள ஒரு சிலருக்கு அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேர்ல ஆன் பண்ணும் பொழுது ஒரு குறிப்பிட்ட அப்ளிகேஷன்ல மட்டும் தமிழ்ல டைப் ஆனா போதும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி யூசர்ஸுக்கு வந்துட்டு enable typing in that application alone அப்படின்ற இந்த ஆப்ஷன் வந்துட்டு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஆக்சுவலா உங்கள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு குறிப்பிட்ட அப்ளிகேஷன்ல தான் தமிழ்ல அதிகமாக டைப் பண்ணுவீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எம்எஸ் ஆஃபீஸ் வேர்ட்ல வந்துட்டு தமிழ்ல டைப் பண்ணுவீங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அடோப் ஃபோட்டோஷாப்ல தமிழ்ல டைப் பண்ணுவீங்க. அப்படி ஒரு குறிப்பிட்ட அப்ளிகேஷன்ல மட்டும் நீங்க தமிழ்ல டைப் பண்ணா போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த enable typing in that application alone அப்படின்ற இந்த ஆப்ஷனை எனபிள் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஆப்ஷனை எனபிள் பண்றதன் மூலமா நீங்க தமிழ்ல டைப் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய அந்த அப்ளிகேஷன்ல மட்டும்தான் உங்களுக்கு தமிழ்ல டைப் ஆகும். வேற அப்ளிகேஷன்லாம் நீங்க போய் டைப் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இங்கிலீஷ்ல டைப் ஆகும். Enable typing in that application alone அப்படின்ற இந்த ஆப்ஷனை டிக் நீங்க எல்எஃப்கேஸை வந்துட்டு ஆன் ஆஃப் பண்ணும் பொழுது உங்களுக்கு சிஸ்டம் ட்ரேல ஐக்கான் வந்துட்டு இந்த மாதிரி தான் காட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னுடைய கம்ப்யூட்டர்ல enable typing in all the applications, enable typing in that application alone அப்படின்ற இந்த ரெண்டு ஆப்ஷனுமே பயன்படுத்தி உங்களுக்கு டைப் பண்ணி காட்டுறேன் பாருங்க. First enable typing in all the applications அப்படின்ற இந்த ஆப்ஷன்ல எனபிள் பண்ணிட்டு என்னுடைய வேர்ட் டாக்குமெண்ட் ஓபன் பண்றேன். வேர்ட் டாக்குமெண்ட்டுக்குள்ள போயிட்டு அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேர் ஆன் பண்றதுக்கான குளோபல் ஹாட் கீயை பிரஸ் பண்றேன். பாத்தீங்கன்னா தமிழ் டைப்பிங் ஆன் அப்படின்னு இந்த இடத்துல வந்துருச்சு. இந்த இடத்துல எல்லோ கலர்ல சிம்பிள் வந்துருச்சு.
இப்போ நான் தமிழ்ல டைப் பண்றேன், அழகா தமிழ்ல டைப் ஆகுது. அடுத்தது நான் நோட் பேட் ஓபன் பண்றேன். நோட் பேட்ல போயிட்டு மறுபடியும் அங்கேயும் டைப் பண்றேன், அங்கேயும் தமிழ் அழகா டைப் ஆகுது. அடுத்ததா வேர்ட் பேட் ஓபன் பண்ணிட்டு அங்கேயும் தமிழ்ல டைப் பண்றேன், அழகா டைப் ஆகுது. இப்போ நான் மறுபடியும் ஹாட் கீ பிரஸ் பண்ணி எல்எஃப்கே வந்துட்டு ஆஃப் பண்ணிடுறேன். பாத்தீங்கன்னா தமிழ் டைப்பிங் ஆஃப் அப்படின்னு வந்துருச்சு. இந்த இடத்துல ரெட் கலர்ல மாறிடுச்சு. இப்போ இந்த அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேரை வந்துட்டு மினிமைஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல டைப் பண்றேன் பாருங்க. இப்போ இங்கிலீஷ்ல டைப் ஆகுது. பாத்தீங்கன்னாலே தெரியும். நாம எனபிள் இன் ஆல் அப்ளிகேஷன்ஸ் அப்படின்ற இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேரை ஆன் பண்ணி நம்ம டைப் பண்ணும் பொழுது நம்மளுடைய கம்ப்யூட்டர்ல இருக்கக்கூடிய எந்த அப்ளிகேஷன்ல ஓபன் பண்ணி டைப் பண்ணாலும் தமிழ்ல டைப் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததா enable typing in that application alone அப்படின்ற இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி டைப் பண்றதுக்கு முன்னால அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய இந்த செட்டிங்ஸ் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸ்ல போனீங்கன்னா பதினாலாவது ஆப்ஷனா notify upon L F K change during focused typing அப்படின்னு ஒரு செட்டிங்ஸ் கொடுத்திருப்பாங்க. இந்த செட்டிங்ஸுக்கு நேரா இருக்கக்கூடிய இந்த சிம்பிள்ல கிளிக் பண்ணி மூணாவது ஆப்ஷனா இருக்கக்கூடிய show both typing on and off notifications அப்படின்ற இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு இந்த செட்டிங்ஸ் விண்டோவை க்ளோஸ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் எதுக்காக செட்டிங்ஸ்ல Focused Typing அப்படின்றதுக்கு நேரா இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்றேன்னா, நம்ம Focused Typing அப்படின்றதுக்கு நேரா இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணாதான் இந்த இடத்துல வந்துட்டு பாப்அப் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு நமக்கு தெரியும். அதுக்காக தான் நான் செட்டிங்ஸ்ல Focused Typing அப்படின்றதுக்கு நேரா இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு எனபிள் பண்ணி விட்டுருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு பாப்அப் நோட்டிஃபிகேஷன் தேவைப்படுதுன்னா நீங்களும் எனபிள் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க டிஃபால்ட்டா என்ன செட்டிங்ல இருக்கோ அதே செட்டிங்ஸ்லேயே விட்டுருங்க, நீங்க எதுவும் சேஞ்ச் பண்ண வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த enable typing in that application alone அப்படின்ற இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி உங்களுக்கு டைப் பண்ணி காட்டுறேன். Enable typing in that application alone அப்படின்ற இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா வேர்ட் டாக்குமெண்ட் ஓபன் பண்ணிக்கிறேன். இப்போ நான் எம்எஸ் ஆஃபீஸ் வேர்ட் அப்ளிகேஷனுக்குள்ள மவுஸ் கர்சரை வச்சுட்டு அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய எல்எஃப்கேஸை ஆன் பண்றதுக்கான ஷார்ட்கட் கீயை என்னுடைய கீபோர்ட்ல பிரஸ் பண்றேன். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தமிழ் டைப்பிங் ஆன் அப்படின்னு வந்துட்டு பாப்அப் நோட்டிபிகேஷன் காட்டுது. சிஸ்டம் ட்ரேல இந்த இடத்துல ஆ அப்படின்ற சிம்பிள் காட்டுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி enable typing in that application alone அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணும் பொழுது நமக்கு வந்துட்டு சிம்பிள் வந்துட்டு இந்த மாதிரி தான் காட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வேர்ட்ல வந்துட்டு உங்களுக்கு டைப் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
நான் வேர்ட்ல டைப் பண்றேன், தமிழ் அழகா டைப் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னுடைய கம்ப்யூட்டர்ல வேற ஒரு அப்ளிகேஷன் ஓபன் பண்றேன். உதாரணத்துக்கு நோட் பேட் அப்ளிகேஷன் ஓபன் பண்றேன். நான் நோட் பேட் அப்ளிகேஷன் ஓபன் பண்ண உடனே தமிழ் டைப்பிங் ஆஃப் அப்படின்னு வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு காட்டுது. இப்போ நான் நோட் பேடுக்குள்ள வச்சுட்டு டைப் பண்ணும் பொழுது அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய எல்எஃப்கே வந்துட்டு ஆஃப் ஆயிடுச்சு. அதனால எனக்கு இங்கிலீஷ்ல டைப் ஆகுது. பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். நான் மறுபடியும் வேர்ட் டாக்குமெண்ட் ஓபன் பண்றேன். வேர்ட் டாக்குமெண்ட் ஓபன் பண்ணதும் தமிழ் டைப்பிங் ஆன் அப்படின்னு வந்துட்டு இந்த இடத்துல பாப்அப் நோட்டிபிகேஷன் காட்டுது. பாத்தீங்கன்னா வேர்ட் டாக்குமெண்ட்டுக்குள்ள டைப் பண்ணும்பொழுது அழகா தமிழ்ல டைப் ஆகுது. நம்ம மறுபடியும் வேற ஒரு அப்ளிகேஷன் ஓபன் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். வேர்ட் பேட் ஓபன் பண்றேன். வேர்ட் பேட் ஓபன் பண்ணது ஆட்டோமேட்டிக்கா தமிழ் டைப்பிங் ஆஃப்னு வந்துருச்சு. அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய எல்எஃப்கே வந்துட்டு ஆஃப் ஆனதுனால வேர்ட் பேட்ல நம்ம டைப் பண்ணும்பொழுது இங்கிலீஷ்ல டைப் ஆகுது. நான் மறுபடியும் வேர்ட் அப்ளிகேஷன் ஓபன் பண்றேன். வேர்ட் அப்ளிகேஷன் ஓபன் பண்ணது ஆட்டோமேட்டிக்கா தமிழ் டைப்பிங் ஆன் அப்படின்னு இந்த இடத்துல வந்துருச்சு. எல்எஃப்கே வந்துட்டு ஆன் ஆயிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுடைய கம்ப்யூட்டர்ல ஏதாவது ஒரு குறிப்பிட்ட அப்ளிகேஷன்ல மட்டும் அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேரை பயன்படுத்தி தமிழ்ல டைப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா enable typing in that application alone அப்படின்ற இந்த ஆப்ஷன்ல செலக்ட் பண்ணிட்டு உங்களால டைப் பண்ணிக்கிற முடியும். நீங்க எந்த பர்டிகுலர் அப்ளிகேஷன்ல வச்சுட்டு அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய எல்எஃப்கேஸ் வந்துட்டு ஆன் பண்றீங்களோ அந்த அப்ளிகேஷனை தவிர நீங்க வேற எந்த அப்ளிகேஷன் ஓபன் பண்ணாலும் உங்களுக்கு வந்துட்டு எல்எஃப்கே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிரும், தமிழ் டைப்பிங் ஆஃப் ஆயிரும். உதாரணத்துக்கு உங்களுடைய கம்ப்யூட்டர்ல போட்டோஷாப்ல மட்டும் தமிழ்ல டைப் ஆனா போதும், மிச்ச அப்ளிகேஷன்ல எல்லாம் நார்மலா டைப் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா enable typing in that application alone அப்படின்ற இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு போட்டோஷாப்குள்ள போயிட்டு நீங்க அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய எல்எஃப்கேஸ் ஆன் பண்ணீங்கன்னா போட்டோஷாப்ல மட்டும்தான் தமிழ்ல டைப் ஆகும். மிச்ச அப்ளிகேஷன் ஓபன் பண்ணி டைப் பண்ணும்பொழுது உங்களுக்கு நார்மலா தான் டைப் ஆகும், தமிழ்ல டைப் ஆகாது. ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்த வரைக்கும் இந்த focused typing feature Azhagi plus plus சாஃப்ட்வேர்ல மட்டும்தான் இருக்குது. நான் இது வரைக்கும் பயன்படுத்தின மற்ற டைப்பிங் சாஃப்ட்வேர்ல நான் பார்த்த வரைக்கும் இந்த ஃபோக்கஸ் டைப்பிங் வசதி இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.